ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில், திமுக ஆட்சி ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் வீடு வீடாக சென்று திமுகவினர் புதிய உறுப்பினர்களை சேர்த்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முகாம் துவங்கியது. கீழ்கோத்தகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட பாமுடி மலை கிராமத்தில் நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் கே.எம். ராஜு புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் துவக்கி வைத்தார். அப்போது மலை கிராம மக்கள், தோட்ட தொழிலாளர்கள், ஏராளமான பொதுமக்கள் திமுக ஆட்சியில் ஒவ்வொரு திட்டங்களிலும் பயன்பெற்றதைத் தொடர்ந்து தங்களை திமுகவில் இணைந்தனர்.
ಒಬ್ಬರು ಬಪ್ಪಿಲ್ಲ. ಮತ್ತೆ ಪೂರ. ಬಪ್ಪಿಲ್ಲ. ಎರಡ ಇಲ್ಲಿ ಬಾ, ಈ ಕಡೆ ಬಾ. ಎರಡ ಬೇರೆ. ನೀನು ಬಪ್ಪಿದ್ಯಾ? ಸರಿ, ನಿಂಗ ಏನು ಮಾಡಿದ್ರೆ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಈಗ ನಾ ಈಗ ಬಂದು ಅನೌನ್ಸ್ ಮಾಡಿಯಾರ. ಹಿಂಗೆಲ್ಲ ಇಡೀ ಅನೌನ್ಸ್ ಮಾಡಿ ರೆವಿನ್ಯೂ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಇಟ್ಟಿದೆ. ಭೀಮ್ ಅದನ್ನ ಇದು ನೋಡಿಲ್ಲ.
15ஆம் தேதி.
15ஆம் தேதிಗ ದಾರದ ಆ ಕಡೆ ಅಟ್ಟಿ, ಈ ಕಡೆ ಅಟ್ಟಿ, ಎರಡು ಅಟ್ಟಿಗ ದಾರಗ ಬಪ್ಪಿಲ್ಲ ನೋಡಿ, ಕಂಪ್ಲೀಟ್ ನಿಂಗೆ ಹೆಸರು ಕೊಟ್ಬಿಡು. ಪೂರಾಗ ಬಂದ್ಬಿಟ್ರ. ಒಬ್ಬಗೂ ಬರಾದ ಅಡಬೇಡ. ಸರಿಯಾ? ಅದು ನೋಡಿ, ನಿಂಗೆ ಗೇರ್ ಮಾಡಿ ಅದು ನೋಡಿ, ಈಸಿ பொறுப்பு, ಇನ್ನ பொறுப்பு ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಎನ್ನ ಕೈ ಎತ್ ಮತ್ತೆ ಹ್ಯಾಂಡಲ್ ಮಾಡು, ಇಲ್ಲ ಭೀಮ.
ನಂಗೂ ಅಲ್ಲಿಗೂ 22 ಅಡದೆ.
ಅಡದೆ ಮೊದಲ ನೀ ಕೊಟ್ಟು ಬಿಡು, ಮಾಡಿ ಕೊಟ್ಟು ಇನ್ನ பொறுப்பு. ನೀ ಬಂದು ಈಸಿ ಎಂಗ ಬಂದು ಅಪ್ಲೈ ಮಾಡಿ ನಿಂಗೆ ತಂದು ಬಿಡಿಯೋ. ಇಂದ ಅದಲ್ಲದೆ ಎಂಗ ಇಂದ உறுப்பினர் ಮಾಡಿದ್ಯೋ. உறுப்பினர் ಮಾಡಿಗ கிட்டத்தட்ட எனக்கு ನಾ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ನಿದ್ದೆ. ಈಗ ಅಟ್ಟಿಗೆಲ್ಲ ಬಂದು ಕಚ್ಚಿ ಪಾಗುಪಾಡೆ ನೋಡ್ಲೆ. ಈಗ AIADMK ಇದ್ರಕ್ಕೋ, BJP ಇದ್ರಕ್ಕೋ, ಎಲ್ಲ ಇದ್ರಕ್ಕೋ ದಾರ ಹತ್ರ ನೋಡ್ಲೆ. எனக்கு ವಯಸ್ಸಾದ ಎತ್ತೆವ್ಕರಿಂದ ಎಲ್ಲವೂ ಅಯ್ಯವ್ಕರಿಂದ ಎಲ್ಲವೇ ಬಂದು ಓಟ್ ಹಾಕಿ 480 ಓಟ್ எனக்கு ಹಾಕಿದ್ದೆ ಆ ಬೂತ್. ತಾಚನೆ ಬಂದು ತಮಿಳ್ನಾಡು ಬಂದು ನೀವು ನೋಡಿ, TV ನೋಡಿರಿ, ಪೇಪರ್ ಓದಿರಿ. ಈಗ ಇಲ್ಲದ್ರೆ ಅರ್ಧಕ್ಕೂ ಕೆತ್ತು ನೋಡಿ. ಈಗ ಏ ಸ್ಕೀಮಿಗೂ ಉಳಿತೋಲ್ಗೂ ಗವರ್ನರ್ ಕೂಡ ಕೈ ಇಟ್ಟು ಹೋಗಿ ಕಿಟ್ಟ ಏ ಕಚ್ಚಿನ ಕಿಟ್ಟ ಹಾಕಿರ್ವಾ? ನಂಗೆ ಏ ಕಚ್ಚಿ ಸಲುಗು ಮಾಡ್ರವೋ ಅದಕ್ಕೂ ನಿಂಗೆ ಬಂದು ಉರುದುಣೆ ಇಪ್ಪುದು. ಎಂಗ ಮಾಕ ಇಬ್ಬ ಉರುದುಣೆ ಇರ್ವಿ, ಎಂಗ ಎಲ್ಲ ಮಾಡಿ ತನ್ನಿಯೋ. ಬಸ್ಸು, ಎಲ್ಲ ಬಸ್ಸುಗೆ ಸಾವು, ನಿಂಗೆ ಬಸ್ಸುಗೆ ಟಿಕೆಟ್ ಇಲ್ಲ, ನಿಂಗೆ ಫ್ರೀ, ಎಲ್ಲಾಮೇ ಫ್ರೀ. ನಿಂಗೆ ಬಂದು ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕು, ಕೀಳ್ಕೊತ್ತರ ಹೋಗ್ಬೇಕು, ಇತ್ತೆ ಕಕ್ಕುಳ ಹೋಗ್ಬೇಕು, ಇಲ್ಲಿ ಕೋತಿ ಹೋಗ್ಬೇಕು, ನಿಂಗೆ ಎಲ್ಲಿ ಬೇಕು ಸುತ್ತ.
ಏನು ಒಂದು ಪೊಲೀಸ್ ಜೋನ್ ಇದ್ರೆ ನಂಗೆ ಗಂಡು ಮೂರು தேவையில்லை ತಾನೆ? ನಂಗೆ ಸಾಮಾನ್ಯ ಪಂಚಾಯತ್ ನೋಡಿ.
எல்லா திட்டமும் ಈಗ கவர்மெண்ட் ಮಾಡಿಟ್ಟது. ನಿಂಗೆ நேற்றைய தினம் ஒப்பற்ற தலைவர் கழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற நிகழ்ச்சியினை தொடங்கி இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் பாம்புடி ஊர் என்ற கிராமத்தில் இதை துவக்கினோம்.
இதை துவக்கின்ற நேரத்தில் பாம்படியில் இருக்கிற மக்கள், அந்த ஊரினுடைய மக்கள், குறிப்பாக சொல்லப்போனால் மகளிர் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் உற்சாகத்தோடு இந்த ஆட்சியில் எங்களுக்கு என்னென்னலாம் தலைவர் செய்திருக்கிறார், எப்படியெல்லாம் நாங்கள் பயன்பெற்று இருக்கிறோம் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது. எத்தனையோ திட்டங்கள், தலைவர் அவர்கள் செய்திருக்கிற திட்டங்கள் இந்த கிராமத்துக்கு போய் சேர்ந்திருக்கிறது. உள்ளபடியே இன்னும் சொல்லப்போனால் இன்றைய தினம் உறுப்பினர் படிவத்தை தொடர்ந்து சேகரிக்க இன்று தொடங்கியிருக்கிறோம். ஆர்வத்தோடு பொதுமக்களும் ஆண்களும் பெண்களும், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பெண்கள் மிக ஆர்வத்தோடு இந்த கழகத்தில் இணைவதற்கு ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிரச்சனை இல்லை.
ரங்கு, ரங்கு, ரங்கு.
மறைக்கிறார், மறைக்கிறார்.
இதேபோல் மாவட்டம் முழுவதும் உள்ள ஒன்றிய நகரங்கள் முழுவதும் மக்களை நேரில் சந்தித்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான பெண்கள் ஆர்வத்துடன் திமுகவில் இணைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் போஜன், ஒன்றிய செயலாளர் பீமன் மற்றும் கட்சியில் உட்பட்ட திமுகவினர் உடன் இருந்தனர்.